பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர்
எம்.ஜி.ஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சரும் நம்முடைய திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் பொருளாளருமான அண்ணன் TKM Chinnaiya அவர்கள் உங்களிடம் இப்போது உரையாற்றுவார்கள்.
முன்னாள் எதிர்கட்சி தலைவர், வருங்கால முதல்வர், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய இங்கே புதியதாக பொறுப்பேற்றிருக்கின்ற என்னுடைய அருமை சகோதரர் சாரதி பார்த்திபன் பிஎஸ்சி அவர்களே, அண்ணன் மாதவரம் மூர்த்தி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற இளம்பெண்கள் இளைஞர் பாசறை துணை செயலாளர் அருமை சகோதரர் சகோதரி சுபா தேவராஜ் அவர்களே, திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் என்னுடைய அருமை சகோதரர் அஜாக்ஸ் பரமசிவம் அவர்களே, வடக்கு பகுதி செயலாளர் அருமை தம்பி MK Kannan அவர்களே, மாவட்ட அவைத் தலைவருடைய அருமை அண்ணன் PTCB Rajendran அவர்களே, அருமை சகோதரர் ரவிக்குமார் அவர்களே, இளைஞர் செயலாளர் அரவிந்தன் அவர்கள், மாமன்ற உறுப்பினர் வட்டக்கழக செயலாளர் அருமை சகோதரர் முல்லை DRR Rajasekar அவர்களே, அருமை வட்டக்கழக நிர்வாகிகள், செயல் வீரர்கள், வீராங்கனைகள், அருமை தாய்மார்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு திருவொற்றியூர் தொகுதியிலே 4 பகுதிகளாக பிரித்து இந்த மணலி பகுதி திருவொற்றியூர் தெற்கு பகுதியாக பிரித்து உங்களுக்கெல்லாம் இங்கே 9 நிர்வாகிகளை அருமை மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்களிடத்திலே இந்த பகுதியிலே இப்படி பிரித்து இந்த தொகுதியை போட்டால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு வசதியாக இருக்கும், நம்முடைய கழகத்தினர் பணி செய்வதற்கு வசதியாக இருக்கும் என்று அண்ணனிடத்தை எடுத்து சொல்லி மிக சிறப்பாக இன்றைக்கு 4 பகுதிகளாக இந்த திருவொற்றியூர் தொகுதியை அண்ணன் அவர்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் இங்கே போட்டிருக்கிறார்கள். அவருடைய நம்பிக்கையை காப்பாற்றுகின்ற வகையிலே இங்கே போடப்பட்டிருக்கின்ற சாரதி பார்த்திபனோடு போடப்பட்டிருக்கின்ற இந்த 8 நிர்வாகிகளும் அந்த வட்டக்கழக செயலாளர்களும் சிறப்பாக செயல்பட்டு வருகின்ற தேர்தலில் இந்த பகுதியிலே அதிகமான வாக்குகளை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும். அதுதான் இப்போ அருமை அண்ணன் மாதவ மூர்த்தி அவர்கள் அண்ணன் எடப்பாடியாருக்கும் பெருமை, உங்களை பரிந்துரை செய்த மாவட்ட செயலாளர் மாதவ மூர்த்தி அவர்களுக்கும் பெருமை. அதை நீங்கள் தேடித்தர வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறோம் நம்ம.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராகிய தீர வேண்டும். அதே போல அத்தனை தொகுதிகளும் நாம் வென்றாக வேண்டும். அந்த அடிப்படையில் திருவொற்றியூர் தொகுதியும் நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இருக்கின்ற நாட்டில் இருக்கின்ற நிலவரங்கள் நமக்கு தெரியும். அருமை சகோதரி சுபா தேவராஜ் கூட சொல்லுவான், சும்மா அந்த கட்சி 2 ஆயிடுச்சு, 3 ஆயிடுச்சு, 4 ஆயிடுச்சு. ஏறக்குறைய ஒரு அருமை சகோதரர் பார்த்திபன் அவர்களுக்கு ஏறக்குறைய 8 வார்டு தான். நான்லாம் தாம்பரம் நகரத்தில் இருக்கிறோம். பெரிய பெரிய பகுதிகளை, பெரிய பெரிய நகரங்களை கூட்டும் போதுதான் மண்டபம் முழுவதும் ஆட்கள் இருப்பார்கள். இங்கே ஒரு 8 வார்டு என்று சொல்லும் போது கூட இந்த மண்டபம் கடைசி வரை, இன்னும் சேர் கூட இல்லை, கடைசி வரை அமர்ந்து இன்னும் அந்த அளவுக்கு இங்க மக்கள்லாம் நம்ம தொண்டர்கள் நிற்கிறத பார்க்கும்போது எவன் சொன்னா நம்ம கட்சி 2 ஆயிடுச்சு 3 ஆயிடுச்சு. இதுதான் அ.தி.மு.க. ஒரு பெரிய ஒரு 8 வார்டு தான். இந்த 8 வார்டுலேயே நமக்கு இந்த அளவுக்கு மண்டபம் முழுவதும் முந்தி ஒரு 20 வார்டு நம்ம போகும்போது தான் ஒரு கூட்டம் இருக்கும். இன்னைக்கு நம்முடைய சாரதி பார்த்திபன் அவர்கள் அந்த அளவுக்கு உங்களிடத்தில் ஒரு நல்ல மதிப்பையும் மரியாதையும் பெற்றிருப்பவர். சாரதி பார்த்திபனை இங்கே பகுதி செயலாளர் அருமையான மூர்த்தி அவர்கள் போட்ட உடனே நான் உண்மையிலேயே அவருக்கு போன் செய்து உண்மையிலேயே ரொம்ப நல்ல வேலை செஞ்சீங்களே. ஏனென்று சொன்னால் ஒரு தலைமை பொறுப்புக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அத்தனை பேரிடத்திலும் அன்பாக இருக்க வேண்டும். ஒரு கடின சொல் சொல்லக்கூடாது. பார்க்கிறவங்களுக்கு ஒரு மரியாதை வரும். அத்தகைய ஒரு தோற்றத்தோடு அத்தனை பேரிடத்திலும் மரியாதையாக பழகக்கூடிய அருமை சகோதரர் சாரதி பார்த்திபன் அவர்களை இன்றைக்கு பகுதி செயலாளராக இங்கே போட்டிருப்பது நம்முடைய கட்சிக்கு மிகப்பெரிய வலிமை. திமுக மாதிரி கிடையாது. பொதுமக்களும் மற்றவங்க திமுக பார்த்தாலே பயப்படுவாங்க. அவங்க நடை, உடை, பாவனை, ஒரு சாதாரண வட்ட செயலாளரை பார்த்தாலும் அப்படி ஒரு பந்தாவா இருப்பான். ஆனா நம்ம அ.தி.மு.க மட்டும்தான் அதெல்லாம் கிடையாது. எல்லாரிடத்தும் அன்பாக பழகக்கூடியவர்கள் நம்முடைய. நான் ஒரு அமைச்சராக 5 ஆண்டு காலம் இருந்திருக்கிறேன். நான் வந்த நாள்ல நீங்க எல்லாம் பாக்குறீங்க. அதற்கான எந்த ஒரு அறிகுறியும் என்கிட்ட இருக்காது. எல்லா இடத்தும் தோல்ல கையை போட்டு சகஜமாக பழகுவேன். அருமையன் மூர்த்தி அவர்களும் பார்த்தீங்கன்னா நம்முடைய அருமையன் ராஜேந்திரன் சொல்றது போல அத்தனை பேர் பெயரையும் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எத்தனை பேர் வரவங்க அவ்வளவு பேரையும் பேரை சொல்லி கூப்பிடுவார். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த அருமையன் மூர்த்தியார் அவர்கள் இப்படி பெற்ற உடனே மாதந்தோறும் 1000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு ஏறக்குறைய 28 மாவட்டங்கள், 28 மாதங்கள் கொடுக்கல, 2 வருஷமா கொடுக்கல. இதெல்லாம் பொதுமக்களிடம் தேர்தல் நேரத்தில் நம்ம சொல்லணும். ஓட்டு கேட்டு போகும்போது ஏதோ 1000 ரூபாய் கொடுக்கலாம்னு நினைக்காதீங்க. முதல் மாசத்துல கொடுக்கணும். 2 வருஷமா கொடுக்காம, அதுவும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் போற இடத்துல எல்லாம் மைக்கு பிடிச்சி இந்த ஆட்சியில ஏழை மக்களுக்கு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்களே, கொடுத்தாங்களா கொடுத்தாங்களா அண்ணன் கேட்கவே தான் கொடுத்தான் ஸ்டாலின். நானும் அண்ணனோட பேசிக்குவோம், இவர் குடு குடுன்னு சொல்றாரு, உண்மையிலேயே இவர் சொன்னப்பதான் கொடுக்க போறான் அண்ணனால் தான் கிடைக்க போகுது இந்த தொகை. அதே போல அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 2 வருஷத்துக்கு மேல குரல் கொடுத்ததால தான் அவங்களுக்கு இந்த 1000 ரூபாய் மக்களுக்கு வந்து கிடைச்சது. ஆனால் எனக்கு ஏறி இருக்கின்ற விலைவாசிகள், கரண்ட் பில்லும் இதெல்லாம் வீட்டு வரி சொத்து வரியெல்லாம் பார்த்தோம்னா இவன் கொடுக்குற 1000 ரூபாய் ஒண்ணுமே கிடையாது. அதுல கூட அம்மாவுடைய திட்டங்களை நிறுத்தந்தாலும் வந்த பணம் அது. அத்தனை வருஷமும் +1 +2 படிக்கிற பிள்ளைகளுக்கு லேப்டாப் கொடுப்பாங்க அம்மா எடப்பாடியார். ஏறக்குறைய ஒவ்வொரு வருஷமும் கொடுக்கும்போது +2 பிள்ளைகளுக்கு அதுவே வருஷத்துக்கு ஒரு 14,000 கோடி ஆகும். அதை நிறுத்திட்டான் வந்த உடனே. இப்ப கடைசியா தேர்தல் வர்ற நேரத்துல ஒரு 10 லட்சம் பேர் கொடுக்குறேன்னு கொடுக்குறான் லேப்டாப் தேர்தல் வர்றதால. ஆனால் அம்மாவும் எடப்பாடியாரும் வருஷம் வருஷம் லேப்டாப் நாங்கெல்லாம் அத்தனை பள்ளிகளுக்கு சென்று கொடுத்தோம். இப்ப நான் கால்நடைத்துறை அமைச்சராக இருந்தேன். தமிழ்நாடு முழுவதும் அத்தனை கிராமத்துக்கும் போய் ஆடு மாடுகள் ஏழை மக்களுக்கு அந்த கிராமத்தில் இருக்கின்ற ஏழை மக்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து ஆடு மாடு 4 ஆடு கொடுத்தோம், மாடு கொடுத்தோம், கறவை மாடு. அந்த திட்டமும் இப்ப இல்லை. இதெல்லாம் நிறுத்தி தான் நான் 1000 ரூபாய் தரேன் ஏமாத்தி கொடுக்குறேனே தவிர எந்த திட்டமும் இப்ப இல்லை. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க அம்மா எடப்பாடியார், அந்த திட்டமும் இல்லை. இப்படி பல்வேறு திட்டங்களை எல்லாம் நிறுத்திட்டு தான் இப்போ வந்து சும்மா நானும் கொடுக்குறேன்னு கொடுத்தாரு. அது கூட தகுதி உள்ள பெண்களுக்கு சொல்லிட்டு கடைசி இந்த 3 மாசம் ஆட்சி போக போகுதுன்னு உடனே நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன், எல்லாருக்கும் கொடுக்குறேன், எல்லாம் மனு போடுறேன்னு இப்போ சொல்லி இருக்கிறோம். எனவே பொதுமக்களுக்கு நாம் எல்லாம் இதை மிக விரிவாக விளக்கமாக வருகின்ற இந்த தேர்தலில் நேரம் இல்லை, வந்துச்சு, பொங்கல் வந்தாச்சு. பொங்கல் முடிஞ்ச உடனே இந்த ஜனவரி மாதம் முடிஞ்சிடும். பிப்ரவரி ஆரம்பிச்ச உடனே தேர்தல் அறிவிச்சிருவாங்க, நேரமே இல்லை. இந்த ஒரு மாதம் மார்ச் மாதம் முழுவதும் பணிகள் செய்வோம், ஏப்ரல் மாதம் தேர்தல் வந்துடும். இந்த 2 மாதங்கள் நாம் எல்லாம் கடுமையாக உழைத்தோம் என்று சொன்னால் 5 ஆண்டு காலம் நாம் எல்லாம் நம்முடைய ஆட்சியுடைய பலனை நாம் அனுபவிக்க போறோம், நிம்மதியாக இருக்க போறோம். அதனால எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்படணும், அவ்வளவுதான். அதுக்கு மேல 5 வருஷத்துக்கு உங்களை நாங்கெல்லாம் அருமை எங்கள் மாவட்டத்தில் நாங்கெல்லாம் தொல்லை பண்ண போறது, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க சொல்ல போறது. ஏன்னு சொன்னா 5 ஆண்டு காலம் உடைய ஆட்சி. நமக்கு ஏதாவது ஒரு பணிகள் என்று சொன்னால் அருமை மாவட்ட செயலாளர் அவர்கள் உங்களை கோட்டைக்கு அழைத்து சென்று அமைச்சர்களை பார்க்கறது எல்லாம் அவரே வந்து ஆயிடுவார் திரு மாதவத்தில். இப்படி பல்வேறு பணிகளை நாங்கள்லாம் செஞ்சு கொடுக்க போறோம் உங்களுக்கெல்லாம். இந்த முறை நிச்சயமாக அருமை எடப்பாடியார் அவர்கள் ஒரு சிறப்பான ஆட்சியை, ஏன்னா இந்த முறை வந்து நம்ம ஆட்சிக்கு வந்தாகணும். ஏன்னு சொன்னா நம்முடைய கழக நிர்வாகிகள் கழகத்தினர்ல இந்த 5 ஆண்டு காலம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், ரொம்ப சோதனையில் இருக்கிறோம்.
எனவே இந்த முறை வெற்றி பெற்றால்தான் நாம் எல்லாம் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வர முடியும். இல்லை என்று சொன்னால் ரொம்ப கஷ்டம். எனவே நாம் இதெல்லாம் மனதிலே வைத்து மிக சிறப்பாக பணியாற்ற வேண்டும். எனவே இந்த பகுதியில் இருக்கிற நம்ம கழக நிர்வாகிகள், வட்டக நிர்வாகிகள், மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள், வட்டக நிர்வாகிகள் அத்தனை பேருமே அருமை நம்முடைய மாதவரம் மூர்த்தி அருமை மாவட்ட செயலாளர்கள் நானும் வந்து உங்களுக்கு இந்த இதெல்லாம் பார்த்தோம். SIR ஒவ்வொரு பள்ளியாக வந்தோம். அந்த வாக்காளர் பட்டியலை எப்படி சேர்த்தீங்க? இன்னும் நேரம் இருக்குது, இன்னும் நேரம் இருக்குது. அந்த வாக்காளர் பட்டியலை நீங்கள் நிறைய ஓட்டு குறைஞ்சிருச்சு. எனவே ரொம்ப ஈஸியாக வட்ட செயலாளர் செக் பண்ணலாம். ரொம்ப குறைஞ்சி போச்சு. 800 ஓட்டு இருந்தால் இப்போ 500 ஓட்டு இருக்குது, 1000 ஓட்டு இருந்தால் 600 ஓட்டு இருக்குது. எனவே தயவு கூர்ந்து இருக்கின்ற வட்டக்கழக செயலாளர் BLOs நம்முடைய இது போட்டோம். 9 பேர் நம்ம ஒவ்வொரு பாக கிளை போட்டோம். அதில் இருக்கிற நம்ம செயலாளர் உறுப்பினர்கள்லாம் வந்து அந்த பூத்துக்கு உட்பட்ட இந்த வாக்காளர் பட்டியல் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதையெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணணும். இந்த நேரத்தில் யாருக்காவது வாக்கு இல்லை என்று சொன்னால் படிவம் 6, இன்னும் நான் ரொம்ப நேரம் இருக்குது, நாள் இருக்குது. படிவம் 6 நீங்கள் பூர்த்தி செய்து உடனடியாக வழங்க வேண்டும். ஏன்னா வருகின்ற தேர்தலிலே ஓட்டு போடுறது ரொம்ப முக்கியம். இந்த தேர்தலிலே நம்முடைய கட்சியை சேர்ந்தவர்கள் யாரும், நம்முடைய கட்சியை சேர்ந்தவர்கள், நம்முடைய ஆதரவாளர்கள் யாரும் ஓட்டு இல்லை என்ற நிலைமை வரக்கூடாது. சாரதி அவர்கள் மிக கவனமாக பார்க்கணும். உங்களுக்கு நிறைய வேலை அத்தனை இருக்குதா? ஓட்டு சுத்தாச்சாங்க. ஓட்டு லிஸ்ட் அந்த 8 வார்டுலையும் கொடுத்து ஒவ்வொரு பாகமாக நீங்கள் கவனமாக பார்த்து அந்த பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும். அதுதான் முதல் கட்ட பணி. நம்மளுக்கு இங்கே புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற நீங்கள் 9 பேர் பகுதி நிர்வாகிகள் இருக்கீங்க, அணி செயலாளர் இருக்கீங்க. மிக கவனமாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற அருமை நம்முடைய சகோதரர் பகுதி கழக செயலாளர் சாரதி பார்த்திபன் அவர்கள் சிறப்பாக செயல்பட அவரை வாழ்த்தி, அவரோடு இருக்கிற 8 நிர்வாகிகள், 8 வட்ட செயலாளர்கள் அத்தனை பேரும் மனமாற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.